எனதருமை நண்பர்களே, வழக்கறிஞர்களே, இளம் வழக்கறிஞர்களே, சட்டம் பயிலும் மாணவ மாணவிகளே மற்றும் பொதுமக்களே, இந்த பதிவு வந்து பாலியல் அத்துமீறலில் ஈடுபடுவோர் என்ன வகையான நீதிமன்ற நடைமுறைகள், என்ன வகையான வழக்குகளை அவர்கள் சந்திக்க நேரிடும், அதனால் அவர்களுக்கு ஏற்படும் சிந்தனை சிந்தனை ஒரு நிமிஷம் சிந்தனை சிந்தை தடுமாறி செய்கின்ற ஒரு செயலால் அவர்கள் வாழ்வு எப்படி வந்து வீணாகி செல்கிறது, வீணாகி விடுகிறது என்பதை வந்து அவசியம் இந்த இளைஞர்களும் சரி, பொதுமக்களும் சரி, இந்த அத்துமீறலில் எண்ணம் ஈடுபட வேண்டும் என்கின்ற எண்ணம் இருப்பவர்களும் சரி, இதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதற்கு பல வகையான பல்வேறு வகையான உதாரணங்களை சொல்லலாம். அதற்கு எங்கெல்லாம் உங்களுக்கு வந்து உங்களை அறியாமல் நீங்கள் வந்து போக்சோ வழக்குகளில் எங்கெல்லாம் நீங்கள் வந்து சிக்கி சிக்கி விடுவீர்கள் அப்படின்னு பார்ப்போம். இப்போல்லாம் நிறைய மசாஜ் சென்டர் நிறைய பெருகி பெருகிவிட்டது. லைசன்ஸ்டு மசாஜ் சென்டர் என்ற பெயரிலே வந்து அங்கே வந்து ப்ராஸ்டியூஷன் நடக்குது. எல்லாருக்குமே தெரியும். இது பெருசாக ஒன்று, இது வந்து அவனு ஒரு அவதூறாக சொல்கிறதெல்லாம் கிடையாது, உண்மை அதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே வறுமையின் காரணமாக சின்ன பொம்பளை பசங்க, ஆம்பளை பசங்க எல்லாமே வந்து வேலை செய்கிறாங்க. வறுமையின் வறுமையின் காரணமாக வயிற்றுப்பாட்டுக்காக, வயிற்று பிழைப்புக்கு ஒரு வேளை சோறு இல்லையே என்று இங்கே சம்பாரித்து அது இந்த வயிற்று பிழைப்புக்கு வருகின்ற பெண்கள் வந்து தமிழ்நாட்டில இருந்து பெண்கள் வந்து கிடையாது. எங்கேயோ ஒரு வட மாநிலங்கள்லேருந்து, எங்கேயோ ஒரு ஏழை வீட்டிலேருந்து ஒரு பொண்ணை வந்து அங்கேருந்து காசு கொடுத்து இங்கே கூட்டு வரோம். நம்மளுக்கு என்னென்னா லேபர் லேபர் சேவ் பண்ணுறோம், மிச்சப்படுத்துகிறாங்க. அது எப்படி இங்கே வந்து விபச்சாரத்தோடு தள்ளப்படுகிறது என்பதுக்காக என்பதுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன். அங்கேருந்து இருக்கிற சின்ன சின்ன பசங்களை வீட்டில் வந்து சாப்பாடு வழி இல்லாமல் கஷ்டப்படும். அவங்களுடைய வந்து ஸ்கின் ஸ்டைலை வந்து வெள்ளையாக இருப்பாங்க. அந்த skin colour nature, skin nature அவங்கள அங்கேருந்து இங்கே கூட்டு வருது. கூட்டு வந்து ஒரு ம இங்கே ஃபேமஸாக இருக்கிற massage centre, beauty parlour, spa centre அங்கெல்லாம் வந்து வேலைக்கு வைக்கிறது. மேன் மேன் பவர் சீப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஜவுளி கடை இருக்குது இல்லை, டி நகரில் இருக்கிற எல்லா ஜவுளி கடையிலையும் வேலை செய்கிற அந்த அந்த பசங்களுக்கும் அந்த பொண்ணுங்களுக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபா தான் சம்பளம். யாரும் வந்தாலும் வேலை பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் நிற்கணும். காலைல ஒன்பது மணிக்கு வச்சுன்னா நைட்டு பத்து மணி பதினொரு மணி தான் கடையை சாத்துறான். அங்காடி தெரு சொன்னல, அது அத்தனையும் பொய் அல்ல. அந்த அங்காடி தெரு படத்தில் நீங்கள் சந்தித்தது அனைத்துமே நிஜம். எவ்வளவு கொடுமை நடக்கிறது, மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு வறுமை விளையாடுகிறது, அந்த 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 மனிதனுடைய வயிற்றை காப்பாது, அந்த வயிற்றை கழுவுவதற்கு அவன் எவ்வளவு சிரமப்படுகிறான். நிறைய நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே வரேன். இப்போ அங்கேருந்து நார்த் இந்தியாவிலேருந்து east Tamil Nadu, sorry east India, eastern India அந்த கிழக்கிந்திய ப பகுதியிலிருந்து கொண்டு வராங்க. பாவம் வறுமையில் வாழக்கூடிய அவங்களுக்கு வந்து விவசாயம், அதாவது வேலை வாய்ப்பு இல்லாத மாநிலங்களிலிருந்து கொண்டு வராங்க. பீகார், ஸோ அந்த மாதிரி மாநிலம் இருக்கக்கூடிய ஏழைகள் இங்கே வராங்க. அவங்களுக்கு வந்து பெயிண்ட் கீண்ட் அடிச்சு ஷோ பண்ணி நிற்க வச்சு சும்மா அவங்களுக்கு எப்படி மசாஜ் பண்ணுறதெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி மசாஜ் பண்ணும்போதே வந்து சபல புத்தி உள்ள ஆண்கள், இந்த பதிவே வந்து சபல புத்தி உள்ள ஆண்களுக்கும் சபல புத்தி உள்ள பெண்களுக்கும் தான் இந்த பதிவு வருது. இப்போ என்னடா நான் இதை போன்றெல்லாம் மசாஜ் மைனர் பசங்க இருப்பாங்க, வயசு வந்து என்ன இருக்கும், மைனராக இருக்கும், உனக்கு தெரியாது அது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா விபச்சாரத்துக்குள் தள்ளப்படுகிற பெண்கள் உனக்கு மசாஜ் பண்ணுவாங்க. மசாஜ் பண்ண விடும்போது உனக்கு வேற ஒரு விஷயங்கள் சொல்லுவாங்க, அதெல்லாம் நடக்கும். ரைட்டு. அடிக்கடி நீ வீட்டுக்கு வர சொல்லுவேன், உனக்கு வீட்டுக்கு வந்து மசாஜ் பண்ணி விட்டு போவாங்க, அதெல்லாம் இருக்கும். ரைட். தவறே செய்யலை ஒரு ஆண்மகன், தவறு செய்யாதவர்கள் எப்படி இதில் சிக்குகிறார்கள் பார்ப்போம். இருக்கும். நீ வந்து ஃபோன் நம்பர் வச்சிருப்ப, கூப்பிடுவேன், அவங்க கிட்ட உன் நம்பர் சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க. ரைட். ஏவி ஆன்டிவைஸ் ஸ்குவாடு விங்கு வந்து என்னைக்காவது ரைடு அடிப்பாங்க. ரைடு அடிக்கும்போது இதை வந்து அனுபவபூர்வமாக கட்சிக்காரர் சொல்லுகின்ற இது, ரைடு அடிக்கிறாங்க, ரைடு அடிப்பாங்க. ரைடு அடிக்கும்போது ரைடு அடிக்கும்போது அங்கே இருக்கிற இப்போ விவசாயம் பண்ணுற இந்த மசாஜ் சென்டர்லாம் இருக்கிற பசங்கள்லாம் பிடிப்பாங்க. பிடிச்சா வந்து அவங்க மைனர் கேர்ள்ஸ் வந்து மைனர் கேர்ள்ஸ் வச்சுங்க, போக்சோ உள்ளே வரும். மௌன மைனர் கேர்ள்ஸ் போக்சோவில் யாரெல்லாம் வந்து அந்த ஒரு மைனர் கேர்ள் வந்து பாலியல் அத்துமீறல்களில் ஈடுபட்டார்களோ, மைனர் மைனர் கேர்ள்ஸ் மேலே யாரெல்லாம் பாலியல் அத்துமீறல்கள் ஈடுபட்டார்களோ அது இருக்கும் லிஸ்ட்டு. ஒரு ஒரு வருஷம் லிஸ்ட் எடுப்பாங்க. இதை எப்படி பண்ணுவாங்க தெரியுமா? அவங்க சொல்கிற ஷாக்காக இருக்கும் கேட்கும்போது. ஒரு வருஷத்துக்கான லிஸ்ட் எடுப்பான். யார் யாரெல்லாம் வந்து போகிறாங்க கஸ்டமர் கஸ்டமர் அதெல்லாம் நீ போயிருந்தா ஃபோன் நம்பர்லாம் இருக்குல்ல என்ட்ரி, அதெல்லாம் எடுப்பாங்க. எடுத்து அத்தனை பேரையும் கூப்பிட்டு போட்டுட்டு எல்லாரும் ஒரு எஃப்ஐஆர் போட்டு அந்த எஃப்ஐஆர் வந்து எல்லாரும் விடுவான். விக்டிமை எப்பவுமே வந்து கைது செய்ய முடியாது. இப்போ கூட ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தது, விக்டிமை வந்து கைது செய்ய முடியாது. இது இது இமாரல் டிராஃபிக் ஆக்டில் விக்டிம், அதாவது விக்டிம் யார் சொல்லுவாங்க, ஒரு விபசாரி, விபசாரியாக இருக்கின்ற ஒரு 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 பெண்ணைத்தான் வந்து விக்டிம்னு சொல்கிறாங்க. அவனை கைது செய்யக்கூடாது என்கின்றது. அதே போல் அந்த விபச்சாரியுடன் தொழில் செய்வதற்காக, அந்த விபச்சாரி சேருவதற்காக விபச்சாரி நாடி செல்கின்ற ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவரையும் வந்து கைது செய்யக்கூடாது. சரி, சரியா? கைது செய்யக்கூடாது. அப்படியே அவர்கள் கைது செய்து வழக்கு போட்டிருந்தால் அவர்கள் வந்து வழக்கில் வந்து விடுவி விடுவித்து விடுவார்கள். குவாஷ் போட்டு வாங்கியிருக்காங்க. சரி, ஏவிஎஸ் கேஸில் இப்போ இது வருவோம். போக்சோல் எப்படின்னா அவங்க மாட்டுறாங்கன்னா அந்த பொண்ணோட ஃபோன் நம்பர் இருக்குல்ல, அந்த மைனர் பொண்ணு இருக்கும், அதை வச்சிருக்கோம். ரைட். அந்த பொண்ணோட ஃபோன் நம்பரை யார் யார் நம்பர்னா இருந்தோ அத்தனை பேரும் அதில் அக்யூஸ்டாக கொண்டு வருவான். நீ தவறே செய்திருக்க மாட்டாய் ராஜா, நீ நல்ல மனிதன், நல்ல மனிதனாக இருந்திருப்பாய், வீட்டுக்கு வர வச்சு மசாஜ் பண்ணியிருப்ப, இல்லை நீ அங்கே போய் மசாஜ் பண்ணி வச்சிருக்க, உன் நம்பர் அதில் இருக்கும். ஏன்னா அந்த பசங்களுக்கு தமிழ் தெரியாது, பாஷை தெரியாது. நம்மளால எத்தனை பண்ணுவார், உன் மேலே கேஸை போட்டோம்னா கதை முடிஞ்சுச்சு, நீ அப்புறம் போக்சோ கேஸில் சுற்றி நிற்கணும், எவ்வளோ இருக்குது கொடு செட்டில் பண்ணணும், நீ வேறு வழியே இல்லாமல் பணம் கொடுப்ப. பணம் கொடுத்துக்கு அவன் கேட்கல கூட நீ ஏன் முன்னாடி வந்துடுவேன், வேறு வழி இல்லை. இப்படி எனது கட்சிக்காரர் என்ன எனது நண்பர் ஒருவர் ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்து விட்டு தான் வெளியே வந்திருக்கிறார் இந்த ஒரு வழக்குல இருந்து. அவர் சொன்னார், சார் நான் எதுவுமே பண்ணலை, என்னுடைய நம்பர் வந்து அந்த மொபைலில் இருந்துச்சு. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒய்ஃபுக்கு வந்து மசாஜ் பண்ணுறதுக்கு காலத்துக்கும் அந்த பசங்களை நான் வர சொல்லுவேன் வீட்டில், அப்படி தான் இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு ஒரு நாலு தடவை மசாஜ் பண்ணி விட்டுருக்காங்க, இல்லைன்னு சொல்ல அப்படின்னு சொன்னார். நான் அமைச்சர் பொன்முடி ஒரு வீடியோ சொல்லுவார்ல, நான் இல்லைன்னு சொல்ல, என்ன நான் சொல்கிறது அப்படின்னாரு. அதே மாதிரி நான் இல்லைன்னு சொல்ல, எனக்கு நாலு தடவை மசாஜ் பண்ணி விட்டாங்க, அவ்வளோதான், பட் தப்பாலாம் எதுவும் இல்லை. ஆனால் என் பேரையும் போக்சோல எஃப்ஐஆரில் சேர்த்துருவேன்னு சொல்லி நான் காலம்புறா பத்து வருஷம் தண்டனை வாங்கி உள்ளே இருக்கணும், பத்து வருஷம் இருபது வருஷம்னு உள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு கடைசியில் வேறு வழி இல்லாமல் நான் வந்து கொஞ்சம் வசதியாக இருக்குன்னு சொல்லி ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்து விட்டுத்தான் எனது பெயர் அதில் வராமல் பார்த்து கொண்டேன் என்று அவர் கூறிய ஒரு வாக்குமூலமும் இருக்கிறது. அடுத்தது, இதை போன்ற போக்சோ நீதிமன்றங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மைனர் குழந்தை, மைனர் பதினெட்டு வயசுக்குள்ள தான் மைனர் குழந்தைகள் தான், மைனர் தான். அத்துமீறினீர்கள் என்றாலே, தொட்டீர்கள் என்றாலே நீங்கள் கெட்டீர்கள். உங்களுக்கு பத்து வருடம் இருபது வருடம் தண்டனை என்பது உறுதியாகிவிடும். விசாரணை ட்ரையல் முடிச்சு தான் விடுவாங்க, அது ஒரு விஷயம். இந்த ட்ரையல் முடிச்சு தான் விடுவாங்க, ரைட்டு. ஆகவே சிந்தை சிந்தை ஒரு ஒரு கணம் தடுமாறுவதால், சிந்தை தடுமாறுவதால் ஏற்படும் பலன்கள் வந்து உங்கள் எதிர்கால வாழ்க்கையே வந்து நாசமாக்கிவிடும். சரி, ரைட்டா? அடுத்தது, இந்த போக்சோ வழக்குகளே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து பொய்யாவே பயன்படுத்துகிறாங்க. நிறைய இடத்துல அது வந்து utilised as a tool to threaten some persons, அதுவாக அதை உபயோகப்படுத்துகிறாங்க. அதை அடுத்து நம்ம அதை வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே.